விட்றாத மச்சான், புடிச்சுக்க, ஓடு, இழுத்து ஓடு, ஜெயிச்சிடலாம், கவலைப்படாத, தொடர்ந்து ஓடு அப்படின்னு அடிக்கடி நமக்குள்ள நம்ம சொல்லுவோம்ல, நமக்கு தெரியும்ல. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு உங்களுக்கு தெரியும். அந்த விடாமுயற்சி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரியை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். யார் மூலமா? எடிசன். எஸ், கரண்ட்டை கண்டுபிடிக்கணும், அதற்கு அந்த குண்டு பல்பில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பொருளை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் மூவாயிரம் பிளஸ் மூவாயிரம் ஆறாயிரம் விதமான பொருட்களை வாங்கி ஆறாயிரம் விதமான ஆராய்ச்சிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பொருள் மாறிக்கிட்டே இருக்கு. அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் யோசிக்கிறாங்க, இந்த ஆளு முட்டாளா இல்ல அறிவாளியா, விஞ்ஞானிங்கிறாங்க, தோத்துக்கிட்டே இருக்கா, எதுக்கு இதை செஞ்சுக்கிட்டே இருக்கான், இத்தனை நோட்ஸ் எழுதி வச்சிருக்கிறாங்க, இத்தனை பொருளை வாங்கி வச்சிருக்காங்க, குப்பை குளம் மாதிரி ஒரு இடத்துல உட்காந்து என்னமோ நடக்கணும் நடக்கணும் எழுதுறாரே என்ன அப்படின்னு ஆச்சரியமா பாக்குறாரு. அப்ப அவர் கூட இருந்த நெருங்கிய ஒருத்தர் அவர்கிட்டயே போய் கேட்டுட்டாரு, ஏங்க இத்தனை முயற்சி பண்ணியாச்சு, எதுவுமே நடக்க போறதுலயும் தெரிஞ்சிருச்சு, இத்தனை தோல்வி, ஆறாயிரம் தோல்விங்க. நம்ம ஒரு சாதாரண மனிதன் அதிகபட்சமா மூணு தோல்விக்கு அப்புறம் எந்த வேலையும் தொடர்ந்து செய்யறது இல்லை. இது ஆறாயிரம் தோல்வி. ஆறாயிரம் தோல்விக்கு அப்புறம் என்னங்க உங்களுக்கு பிரச்சனை, வரலைன்னா விட்டுட்டு வேற பொழப்ப பார்க்க வேண்டியதுதானே அப்படின்னு கேட்கும் போது அவர் சொல்றாரு, ஆறாயிரம் வழிமுறையில் எதையும் சாதிக்க முடியாது, இந்த கண்டுபிடிப்பை சாதிக்க முடியாதுங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். இந்த ஆறாயிரம் மெத்தட்ல யாரு செஞ்சாலும் தோல்விப்படுவாங்க, அதனால ஒரு புது மெத்தட் கிடைச்சதுன்னா ஜெயிச்சிட முடியும்னு சொல்லி செயல்பட்டாரு. அவர் ஜெயிச்சார். இதுதான் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியே. ஒரு சாதாரண மனிதன் இரண்டு அல்லது மூன்று முறை தோத்த பிறகு அதற்கப்புறம் அந்த வேலையை தொடர்ந்து செய்யறது இல்லை. ஒரு சாதனையாளன் வெற்றியாளன்னு சொல்லக்கூடியவங்க, நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஜெயிச்சிருக்கிறவங்க ஒன்பதுல இருந்து பனிரெண்டு முறை தொடர்ந்து தோத்து தோத்து எந்திரிச்சு ஜெயிக்கும் போது ஜெயிச்சிடுறார். எடிசன் ஆறாயிரம் முறை. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது என்னன்னா, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றிக்கு நீங்க ஒரு செயலை செய்யறீங்க, அந்த செயல் பத்து முறை தோத்தாலும் நீங்கள் தொடர்ந்து அதுல தோல்விக்கான காரணத்தை கண்டுபிடிச்சு அதற்கான பயிற்சியை செஞ்சு அதற்கான முயற்சியை விடாம செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நீங்களும் விடாமுயற்சியோடு விஸ்வரூப வெற்றியை அடைவீங்க. அதை விட்டுட்டு நமக்கெல்லாம் வராது அப்படின்னு ஒதுங்கிறதும், சும்மா ரெண்டு டைம் செஞ்சுட்டு மூணாவது நான் விடாமுயற்சி செஞ்சுட்டு தான் விட்டேன் அப்படின்லாம் இல்லை. ஒவ்வொரு உயிருமே தொடர்ந்து பயிற்சியையும் முயற்சியும் செய்தால் வெற்றி பெற முடியும். அதை இன்று எடிசன் மூலமாக நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க வாழக்கூடிய குடும்பமாக இருக்கலாம், செய்யக்கூடிய தொழிலாக இருக்கலாம், போகக்கூடிய வேலையாக இருக்கலாம், அல்லது உங்க திறமையை வெளிப்படுத்துறதுக்கு நீங்க ஓடிக்கொண்டு இருக்கலாம். அதில் எதுவாக இருந்தாலும் சரி, பத்து முறை அடிப்பாலாத்துல விழுந்தாலும் சரி, எந்திரிப்பேன் ஓடுவன் ஓடி பாருங்கள், வெற்றியின் உச்சத்தை நீங்கள் அடைவீர்கள்.
எத்தனை முறை ட்ரை பண்ணணும்? Ten times. என்ன தோத்தாலும் சரி, நம்ம ஜீரோ ஆனாலும் சரி, நம்ம சாகிற வரைக்கும் வாழணும்னு வாழ்ந்தா ஒவ்வொரு நொடியும் நமக்கு வெற்றி தான். புரிந்து செயல்படுங்கள். யார் இதை செயல்படுத்த போறீங்க? பத்துன்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டனை ஒரு டைம் கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து வாங்க. நான் உங்களுக்கு தன்னம்பிக்கைப்படுத்துறேன் உங்க வாழ்வை வெல்ல.